ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவல் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சவுதியில் வேலை செய்யும் நண்பர்கள் உங்களுக்கு உங்கள் நிறுவனமோ இல்லை உங்கள் ஸ்பான்சர் அவங்க முதலாளி இருக்காங்களா, சரியாக சம்பளம் வழங்காமல் இருக்கலாம், இல்லை எக்ஸிட் வந்து கொடுக்காம இருக்கலாம், இல்லை iqama வந்து வழங்காமல் இருக்கலாம், இல்லை iqama வந்து ரினிவல் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை ஏதாவது அபராதத்தில் நீங்கள் சிக்கியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து நீங்கள் யாரேனும் வந்து எதிர்கொண்டால் உங்களுக்கு உங்கள் கம்பெனியில் சரியாக சம்பளங்கள் கூட தராமல் இருக்கலாம், இல்லை போதுமான சம்பளம் கூட வந்து கிடைக்காம இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது யாராவது ஒரு நபர் வந்து உங்ககிட்ட வந்து உங்கள் கம்பெனியை விட்டு உங்கள் நிறுவனத்தை விட்டு நீ விலகி வந்துரு, உனக்கு வந்து வேறு ஒரு இடத்துல நான் நல்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறி உங்களை வந்து கூப்பிட்டாலோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் நிறுவனம் உங்கள் ஸ்பான்சரை விட்டு விலகி வந்து செல்லக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் சென்றீங்கன்னா உங்கள் மேலே வந்து குரூப் வந்து பதிவு பண்ணிடுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பல வகையில் வந்து சிக்கல்களை தான் ஏற்படுத்தும். மேக்ஸிமம் உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் வந்து எதிர்கொண்டீங்கன்னா அந்த நிறுவனத்திடமிருந்து எப்படியாவது எக்ஸிட் வாங்கிட்டு ஊருக்கு சென்றுட்டு புதிய விசாவில் வேறு ஒரு நிறுவனத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதாவது அவங்க எக்ஸிட் தரலைன்னா இந்தியர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்திய தூதரகத்தின் உதவியுடன் வந்து நீங்கள் ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து நீங்கள் சென்றுட்டு திரும்ப புதிய விசாவில் வந்து வேறு ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் சவுதிக்கு வரணுன்னா வரலாம், இல்லை வேறு நாட்டுக்கு வந்து செல்லணுன்னா கூட வந்து செல்லலாம். தேவையில்லாமல் அந்த நிறுவனத்தை விட்டு விலகி வந்து செல்லக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சவுதிகள்லாம் இருப்பாங்களா, அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஊரில் வந்து சும்மா நண்பர்கள்கிட்ட கோவப்படுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து கோவப்பட்டோ இல்லைன்னா நம்ம ரொம்ப இதாகவோ வந்து இப்போ அடிதடி சண்டைகள் அந்த அளவுக்குலாம் வந்து போகக்கூடாது. முக்கியமாக பொய் வந்து சொல்கிறதும் அந்த சவுதிகள் அவங்களுக்கு வந்து பிடிக்காது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த சவுதிகள் வந்து உங்களை விட ஹையர் ஆஃபீஸராக இருக்கும் பட்சத்தில் ஸோ நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் பார்த்து தான் கவனமாக தான் வந்து நீங்கள் பேசணும். அந்த நடைமுறைகள் அதாவது நடத்தைகள் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். நம்ம கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத சில பிரச்சனைகளை ஈடுபட்டு சில நண்பர்கள்லாம் பிரச்சனைகளை வந்து சந்தித்து வருகின்றனர். அதெல்லாம் நம்ம வந்து கண்கூடாவே வந்து பார்க்குறோம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் யாருக்கும் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவல் தான். அடுத்ததாக சவுதி அரேபியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல். அதாவது இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கோடை காலத்தை ஒட்டி அதிகமான வெயில்கள் வந்து நிறைய இடங்களில் வந்து இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. சவுதி அரேபியாவுடைய சுகாதாரத்துறை தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ கண்டிப்பாக வந்து ஹைட்ரேஷன் வந்து ரொம்ப, ஹைட்ரேஷன் மீன்ஸ் நீர் சத்து, தண்ணி வந்து அதிகமாக வந்து குடிக்கணும், நீர் ஆகாரம் உள்ள பொருட்களை வந்து அதிகமாக வந்து நீங்கள் எடுத்துக்கிறணும் அப்படின்றது தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கடுமையான வெப்பம் வந்து இருக்கும், ரொம்ப அதிகமான வெயில்களில் வந்து சுற்றுவதை வந்து தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சுகாதாரத்துறை தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆண்டு வந்து அதிகமான வெயில் வந்து இருக்கும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நிறையா வந்து பழங்கள் சாப்பிடுங்க, தண்ணியெலாம் வந்து குடிங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் வந்து வேலை செய்யும் நண்பர்கள் ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் வந்து இந்த அயலக தமிழக நலவாரியம் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாள அட்டை காப்பீட்டு திட்டம்லாம் வந்து அந்த அட்டைகள்லாம் வந்து அவங்க பதிவு பண்ண சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு இப்போ அந்த அடையாள அட்டை ஐடென்டி அட்டையெல்லாம் வந்து மெயில் மூலமாகவே அவங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாம் கிடைக்கிது. ஸோ நீங்கள் வந்து அந்த அட்டையை வந்து நீங்கள் இது பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காகனா அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து கிடைக்கும். காப்பீடு திட்டம் கிடைக்கும், தொடர் சிகிச்சை பண்ணுறதுக்கான உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கான தொகைகள். மேலும் இப்போ தமிழக அரசு சார்பிலேருந்து உங்களுக்கு எந்த ஒரு சலுகைகள் வழங்கினால் அதன் மூலமாக வந்து கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வர்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் அதுக்குள்ளே பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து 200 ரூபா வந்து கட்டண தொகைகள் வந்து சார்ஜ் வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃப்ரீயாக வந்து நீங்கள் முடிஞ்சளவு இப்போ பதிவு பண்ணுறவங்க வந்து பதிவு பண்ணிக்கிறலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து உங்கள் மேலே வந்து எதுவும் வந்து அபராத தொகைகள் வயலேஷன்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அந்த மாதிரி அபராத தொகைகளோ இல்லை வயலேஷன் எது இருந்தாலும் சவுதியில் இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. உங்கள் நிறுவனங்கள் விட்டு நீங்கள் வெளியில் செல்லும் பொழுதோ எக்ஸிட் செல்லும் பொழுதோ ஏர்போர்ட்டில் கூட அதை பார்த்து உங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அபராத தொகை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் நிறுவனம் உங்கள் ஸ்பான்சரை வந்து கிளியர் செய்ய சொல்லுங்கள். குறைவாக இருக்கும் பொழுது அது நீங்களே வந்து கட்டிக்கிறலாம். ஏன்னா சிலருலாம் வந்து அதாவது எக்ஸிட்டில் வந்து போயிட்டு திரும்ப சவுதிக்கு வரும் பொழுதோ இல்லைன்னா ரீஎன்ட்ரியில் போயிட்டு சவுதிக்கு திரும்ப வரும் பொழுதோ அவங்க மேலே அந்த வயலேஷன் அபராத தொகைகள் இருந்ததுன்னா அது ஏர்போர்ட்லேயே வந்து செக் செய்து கேட்குறாங்க. நிறையா அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தொடர்ந்து விமான நிலையத்திலலாம் வந்து நடைபெற்று வருகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக akash air அப்படின்ற ஒரு விமான நிறுவனம் வந்து அதாவது இந்தியாவிலேருந்து சவுதி அரேபியா, சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவிற்கு வந்து நிறைய விமானங்களை வந்து இயக்குவதற்கு வந்து அப்ரூவல் வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதன்படி அதாவது இந்த மாதத்துலேருந்தே வந்து நிறைய விமானங்கள் வந்து இந்தியாவிலேருந்து சவுதிக்கும் சவுதியிலேருந்து இந்தியாவுக்கும் வந்து விமானங்கள்லாம் வந்து தொடர்ந்து இயக்கப்படும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் விமான பயணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மேற்கொள்வாங்க. சவுதி அரேபியாவுடைய சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காகவும் கூட அந்த நாட்டு அரசாங்கமே வந்து அப்ரூவல் வந்து வழங்கியிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.